ஜெய் ஆனந்தம். மனைவி என்ன மதிக்கவே மாட்டிக்கிறாங்க, நான் என்னதான் செஞ்சாலும் என் மனைவி திருப்தி ஆக மாட்டிக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்குங்க குருஜி அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். கேட்கும் போதே அவர் தெளிவாக சொன்னார், இது எனக்கு மட்டும் இருக்கக்கூடிய கேள்வி அல்ல, என்னோட பல நண்பர்களுக்கும் இந்த மாதிரியான குளறுபடிகள் இருக்குது, இதற்கு ஏதாவது வழிபாடுகளையோ வழிமுறைகளையோ சொல்லுங்க என்று கேட்டிருந்தாங்க. அந்த நண்பருக்காகவும் உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் இந்த பதிவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, முக்கியமாக நண்பர்களுக்காக நான் சொன்ன அதே கேள்விகளை தான் திருப்பி சொல்கிறேன். மனைவி பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க, மனைவி கூட அன்பாகவே இருக்க முடியலை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, திருப்திப்படுத்தவே முடியலை, என்னங்க குருஜி பண்ணணும்? அதுக்கு முதல்ல நான் சொல்லக்கூடியது, எப்போதுமே மனைவி உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா நீங்கள் ஆமாம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. மனைவி அதாவது பெண் என்பவள் மனரீதியாக சிந்திப்பவள், ஆண் என்பவள் அறிவுபூர்வமாக சிந்திப்பவங்க. அறிவுபூர்வமாகவும் அறிவும் மனதும் ஒன்று இணைகிறது மிகப்பெரிய சவால் தான். ஆனால் மனரீதியாக இருக்கிறவங்க ஏதாவது கேட்டு அதற்கு உடனே பதில் சொன்னாவே அவங்க திருப்தி ஆயிடுவாங்க. உங்களுக்கு ஒரு வேலையை சொல்லலாம், ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வர சொல்லலாம், ஒரு விஷயத்தை செய்ய சொல்லலாம். அப்படி உங்கள் மனைவி சொல்லும்போது அதை காது கொடுத்து கேட்டு அதற்கு ஆமாம், இல்லை, செய்யறேன், செய்யலை, முடியும், முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு தெளிவாக பதிலை கொடுங்க. அதுலேயே அவங்க திருப்தி ஆவாங்க. ஆனால் அதை விட்டுட்டு அவங்க சொல்லும் போது கேட்குற மாதிரி கேட்டுட்டு அதுக்கப்புறம் செய்யாமல் விடுறதோ, அல்லது மீண்டும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அதை கேட்கும் போது மறந்த மாதிரி பேசுனீங்களாவோ, பெண்ணுக்கு கோபம் அதிகரிக்கும். அந்த கோபமே வீட்டில் பல்வேறு விதமான சங்கடங்களையும் சிக்கல்களையும் கொண்டு வரும். ஆதலால் ஒரு பெண் உங்கள்கிட்ட ஒரு கருத்தை கொடுக்குறாங்கன்னா காது கொடுத்து கேளுங்க, அதற்கு ஒரு பதிலை பிரதிபலிப்பாக கொடுங்க. இது நம்பர் ஒன், பிரச்சனை தீர்க்கக்கூடிய சைக்காலஜிக்கலான வழிமுறை. நம்பர் டூ, ஒரு பெண் அதிகபட்சமாக வீட்டிலிருந்து கேட்கக்கூடியது எதுவாக இருக்கும்னா அந்த வீட்டின் தேவையையும் வீட்டை இயங்க வைக்கிறதுக்கான சில பொருட்களை தான் கேட்க போகிறாங்க. ஒன்று, குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், குழந்தைகளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணும், குழந்தைகளுக்கு பொருள் வாங்கணும், அல்லது வீட்டுக்கு மளிகை சாமானங்கள் வாங்கி போடணும், வீடு சார்ந்த ஏதாவது பொருளை வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அதற்கு நீங்கள் தெளிவாக சரியாக என்ன செய்ய முடியுமோ எல்லாமே செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்க நிறையா தான் கேட்பாங்க. உங்களோட வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி உங்களோட அப்போ இருக்கக்கூடிய பண சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்களால் என்ன வாங்கி தர முடியுமோ, என்ன செய்ய முடியுமோ அதை அப்போவே சொல்லி அப்போவே செய்யுங்க. அவங்களுக்கு புரிய வையுங்க. உங்களோட ஃபினான்ஷியல் சூழலாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களோட பிஸ்னஸ் பிஸியாக இருந்தாலும் சரி, அதை அவங்களுக்கு சொல்ல வைங்க. மூணாவது முக்கியமான விஷயம், மீனாட்சி மீனாட்சி என்று சொல்லக்கூடிய நமது மதுரை மீனாட்சி அம்மன் தான். ஆம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மூன்று மாதம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை எந்த ஒரு ஆண்மகனும் போய் மீனாட்சியின் திருப்பாதத்தை பணிகிறார்களோ அந்த மீனாட்சியின் ஆசீர்வாதமாக உங்கள் மனைவி உங்கள் பேச்சுக்கு, உங்கள் அன்புக்கு, உங்களின் குடும்பத்திற்கு ஒரு தெய்வீகமாக தெய்வீக ஆற்றலுடனே மாறுவார்கள். ஸோ மூன்று வெள்ளிக்கிழமை மூன்று மாதம் தொடர்ந்து நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் மீனாட்சியையும் சொக்க சொக்க நாதத்தை கொடுக்கக்கூடிய சொக்கநாதரையும் வணங்கி வந்தாலே போதும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். அதனுடன் சேர்ந்து அமாவாசை அன்று குலதெய்வத்திற்கு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. அந்த போயிட்டு வரும்பொழுதே நல்ல ஆனந்தங்கள் ஏற்படும். ஸோ இதைய உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் கணவன்மார்கள் செய்தீர்கள் என்றாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி, வீட்டில் இருக்கக்கூடிய சக்தியே பெண்தான். அந்த பெண்ணை நீங்கள் மரியாதையை கொடுத்து ஆனந்தப்படுத்தி அந்த பெண்ணுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய பணம், பெயர், சகல ஐஸ்வர்யங்கள் என எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களை தேடி ஓடி நாடி வந்தே தீரும். ஆதலால் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தை போற்றாமல் உலகத்தில் எந்த கோயிலுக்கு போனாலும் நமக்கு தெய்வங்கள் ஆசீர்வாதங்கள் தரவே தராது. வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வமான நம் தாய் தந்தையரையும் உங்கள் மனைவியையும் உங்கள் குழந்தையையும் மதியுங்கள், ஆனந்தப்படுத்துங்கள், அவர்களோட நேரத்தை செலவு செய்யுங்கள், அன்பை வெளிப்படுத்துங்கள். அதுவே உங்கள் வாழ்வில் வளம், நலம், சகல ஐஸ்வர்யங்கள் என அனைத்தையுமே தரும். தர வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். நான் சொன்ன கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருந்துச்சுன்னா கீழே உங்கள் வீட்டில் யார் மீது அன்பு செலுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிய முறையில் ஆழ்மன ரீதியாக, அறிவியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக வழி நடத்துவது தான் என்னோட வேலையே, என்னோட சேவையே. வாருங்கள், வாழ்வு என்பது ஆனந்தமாய் வாழ்வதற்கு அதற்கான வழிமுறைகளை வழிநடத்துகிறேன். ஆனந்தமாய் வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.